السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுவின் கிருபையால் அதிகாலை எழுந்து அல்லாஹுடைய சன்னிதானத்தில் சஜிதா செய்கிற உயர்ந்த நற்பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். வாழும் காலம் முழுவதும் நமக்கும் நம்மை சார்ந்துள்ள அனைவருக்கும் அல்லாஹ் இந்த உயர்ந்த நசீவை தருவானாக. நம்முடைய இபாதத்துகளை கபூல் செய்து அதில் ஏற்பட்ட குறைகளை தவறுகளை மன்னித்து அதன் பொருட்டால் எல்லா நன்மைகளையும் தருவானாக, எல்லா தீங்களை விட்டும் பாதுகாப்பானாக. தினந்தோறும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் ஹதீஸ்களை கேட்டு படித்து அதனுடைய பரக்காத்துகளை இரு உலகத்திலும் பெற்றுக்கொள்ள அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத். وعن عائشة رضي الله عنها قالت, ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடமிருந்து அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ், قال ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அவர்கள் கூறினார்கள், மன் மாத்த வஅலைஹி ஸௌமுன் சாம அன்ஹு வலியுஹு, யார் தன் மீது நோன்பு கடமையாயிருக்கும் நிலையில் மௌத்தாகிவிட்டாரோ அவருக்கு பகரமாக அவருடைய பொறுப்புதாரி நோன்புக்கு பகரம் செலுத்தட்டும். அன் நாஃபி அன் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களிடம் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ், அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால மன் மாத்த வஅலைஹி சியாமு ஷஹ்ரி ரமலான், ரமலானுடைய நோன்பு யாரின் மீது கடமையாக இருக்கும் நிலையில் மௌத்தாகிவிட்டாரோ அவர் ஃபல்யுத்திம் அன்ஹு, அவருக்கு அதற்கு பகரமாக ஃபல்யுத்திம் அன்ஹு மக்கான குல்லி யௌமி மிஸ்கீனும், ஒவ்வொரு நாளும் ஒரு மிஸ்கீனுக்கு அந்த நோன்புக்கு பகரமாக உணவு கொடுக்கட்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அன்பிற்குரியவர்களே, இது ஒரு முக்கியமான ஹதீஸ். இது இந்த பாடம் கொஞ்சம் பெரிய பாடம். அதனால் நம்ம வந்து நோன்பு வந்துட்டதுனால இன்றைக்கி ஒரு நாள் தான் படிக்க முடியுங்கிறதுனால எது தேவையோ அந்த ஹதீஸை மட்டும் இப்போ படிச்சிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடுனா முழுமையாக வரும் காலங்களில் நம்ம படிப்போம் இன்ஷா அல்லாஹ். அப்போ இப்போது நோன்பை விட்டவங்க பரிகாரம் செய்யணுங்கிறதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். நோன்பை தற்காலிகம் விட்டவங்களுக்கு என்ன பரிகாரம், நிரந்தரமாக விட்டால் அவங்களுக்கு என்ன பரிகாரம்னு பார்த்தோம். இப்போ ஒருத்தர் மௌத்தாயிட்டார். அவர் ரமலான் நோன்பு அவர் கடமையாக இருந்துச்சு, இப்போ மௌத்தாயிட்டார்.
இதே மாதிரி பழைய கணக்கும் இருக்குது. இந்த வருஷம் ரமலான்னு நோன்பு விட்டார், பழைய ரமலான்னு ஒரு மூணு வருஷம் நோன்பு கணக்கு இருக்குன்னு வைங்க, கலா செய்ய வேண்டிய கடமை இருக்குது. அவர் கலா செய்யாமல் மௌத்தாயிட்டார். அதே மாதிரி தொழுகை, ஒருத்தர் தொழுகாமல் மௌத்தாயிட்டார். இப்போ அவர் போய் தொழுகை கலாவாக இருக்குது, நோன்பும் கலாவாக இருக்குது. இப்போ என்ன செய்கிறது? ஒன்று, தான் மௌத்தாயிட்டார், இது ஒரு விஷயம். இன்னொன்று, மௌத்தாகும்போது வசியத் பண்ணி போகிறார் அவங்க பிள்ளைகள்கிட்ட, இந்த மாதிரி இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக நான் நோன்பு வைக்கலப்பா, ரெண்டு வருஷமாக தொழுகலை, அப்போ நீ எனக்கு பகரமாக அந்த நோன்பு நான் விட்ட நோம்புக்கு தொழுகைக்கு பகரமாக நீ ஏதாவது பரிகாரம் செஞ்சிருன்னு சொல்லிட்டு மௌத்தாயிரு மௌத்தாயிரார். இந்த ரெண்டு விஷயம். பொதுவாக இப்போ ஒருத்தர் இந்த மாதிரி எல்லாம் இபாதத்தை விட்டுட்டார். இபாதத்தை விட்டுட்டதுனால அந்த இபாதத்தை யாரும் செய்ய முடியாதுங்க. ஒருத்தர் விட்ட இபாதத்தை எங்கள் அத்தா மௌத்தாயிட்டாருன்னு சொல்லி மகன், அல்லது தான் மகன் மௌத்தாயிட்டாருன்னு சொல்லி தந்தை அத்தா என்ன நினைக்கிறாரு, ரெண்டு வருஷமாக எங்கள் அத்தா தொழுகலை, அதனால் ஒரு ரெண்டு வருஷமாக நான் தொழுகிறேன், எங்கள் அத்தாவுக்கு பகரமாக தொழுதா சரியாக போயிடும் அப்படின்னு செய்ய முடியாது. அப்போ ரெண்டு வருஷமாக நோன்பு வைக்கலை எங்கள் அத்தா, என் மகன் நோன்பு வைக்கலை, அவருக்கு பகரமாக நான் தொழுகிறேன் ரெண்டு வருஷம் தொழுகையை அப்படின்னு தொழுக முடியாது. ஒரு ஒருத்தர் ஒருத்தருடைய இபாதத் அவருக்கு தான். அல்லாஹ் தாலா அவரவருக்கு கடமையாக்கி இருக்கிறான். அவங்கவுங்க இபாதத்தை அவங்கவுங்க தான் செய்யணும். முதல்ல எந்த அளவுக்குன்னு சொன்னால், பாவம் கூட அவங்க பாவம் அவங்களுக்கு அவங்களுக்கு தான். வலா தசிரு வாசிரத்து உசிர உஃப்ரா, யாருடைய குற்றமோ பிறருக்கு அல்லாஹ் சுமத்த மாட்டான். மகன் குற்றம் செஞ்சு வந்ததுனால அத்தா போய் பிடிக்க மாட்டான். ஆனால் கேள்வி கேட்பான், ஏன் உன் மகன் தப்பு செஞ்சாங்கிற கேள்வி இருக்குது, தப்பு செய்யாமல் விடணும் தடுத்தியான்ற கேள்வி இருக்குது நம்மளுக்கு, ஏன்னா நம்ம பொறுப்பில். ஆனால் அந்த சுமையை வாங்கி இங்கே சுமத்த மாட்டான், அது வேற. அது வந்து அநியாயக்காரங்களுக்கு அப்படி செய்வோம் அல்லாஹ் தாலா. ஒருத்தர் மீது நம்ம அநீதம் செலுத்தி போகணும்னு சொன்னால், அப்போ அநீதம் செலுத்தப்பட்ட அநீதி இழைக்கப்பட்டவருடைய எல்லா தவறுகளையும் அநீதி இழைத்தவருக்கு கொடுக்கப்படும், அது வேற விஷயம்.
அப்போ பாவத்தை வந்து யாரு மீதும் அல்லாஹ் சுமத்த மாட்டான். அவங்கவுங்க பாவம் அவங்க சார்ந்தது. நீ ஏன் பாவம் செய்ய விட்டன்ற கேள்வி இருக்குது. உலமாக்களாகி எங்களுக்கு கேள்வி இருக்குது, ஏப்பா பாவம் செய்ய விட்ட உன் மஹல்லாவில் அப்படின்னு கேட்பான். அதே மாதிரி பொறுப்புதாரிகள் அவங்களுக்கும் அந்த பொறுப்பு இருக்குது. ஏன் உன் மஹல்லாவில் ஜக்காத்து வாங்கிட்டு ஜக்காத்து கடமையானவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுக்குற விட்டு போட்டு நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுத்தீங்கன்னு கேள்வி இருக்குது. ஏன் ஜக்காத் கடமையானவங்க உரியவங்களுக்கு ஏன் நிறைவேற்றலை அப்படின்ற கடமை இருக்குது. ஜக்காத் கடமையாகி தேவை உள்ளவங்க தேவை நிறைவேற்றாமல் ஏன் மவுத்தானாங்க? ஒரு மஹல்லாவில் ஒரு பெண் வறுமையினால் மவுத்தாகி விட்டால் அதுக்கு பொறுப்புதாரி அந்த மஹல்லாவுடைய இமாமும் அதே மாதிரி அந்த அதை சார்ந்த நிர்வாகிகளும் பொறுப்புதாரிகள். வறுமையினால் மவுத்தாகி விட்டால், அதே மாதிரி மதம் மாறிவிட்டால், இதுக்கெல்லாம் பொறுப்புதாரிகள் யார்? அல்லாஹ் கேட்பான், இங்கே வைப்பான், பள்ளியாசலில் தொழு வச்ச எத்தனை வருஷம்? பத்து வருஷம். பத்து வருஷத்தில் என்ன செஞ்ச? நான் குரான்லாம் ஓதி கொடுத்தேன், அதை மட்டும் முடிச்சிடக்கூடாது. அதோட அல்லாஹ் தாலா அதுக்குரிய நன்மையை கொடுப்பான். அது நினைச்சு தவறை ஏன் தடுக்கிறேன்னு கேட்பான். அதை நினச்சா தான் கொஞ்சம் கொஞ்சம் கடுமையாக இருக்குது, கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. மற்ற விஷயம் தப்பிச்சிடலாம், சில விஷயங்கள் நம்மளை மீறி செய்வோமா என்ன செய்யறது? நம்ம சொல்ல தான் நம்மளால் முடியும். மீறி செய்யும்போது நீ ஏன் தடுக்கலை அப்படின்னு என்னைய கூப்பிட்டு கேட்பான், இங்கே வா. என்னையும் கேட்பான், பொறுப்புதாரையும் கூப்பிட்டு கேட்பான், இங்கே வா, வாங்க எல்லோரும் பொறுப்பு கொடுத்தெல்லாம் உங்களுக்கு, நீங்களாம் என்ன செஞ்சீங்க? இந்த ஒரு புள்ள முர்த்தத்தாயிருச்சு. காரணம் கேட்டால் எனக்கு காசு இல்லை, எனக்கு இஸ்லாமிய யாரும் உதவி செய்யலை, செல்வந்தர்கள் முடிப்பான். அவங்களும் மெயின். ஒருவருக்கு எந்தெந்த விஷயங்களோ அது கல்வி போதிக்கப்படலைன்னா இமாம்கள், பொருளாதார ரீதியான வறுமை நிறைவேற்றலைன்னா அந்த பொருளாதார வசதி படைத்தவர்கள், எல்லாம் ஹதீஸில் இருக்கு. அப்போ அந்த மாதிரி கேள்விகள் கண்டிப்பாக உண்டு. அதை நம்ம பயந்துக்கிட்டே இருக்கணும். நம்ம என்னதான் நன்மை செஞ்சாலும் அல்லாஹ் கேட்டுருவானோ அப்படிங்கிற அந்த அச்சமும் இருந்துக்கிட்டே இருக்கணும் நம்மளுக்கு. நம்ம என்ன பொறுப்பை சரியாக நிறைவேற்றமாங்கிற அச்சம், ஏன்னா பெரிய பொறுப்பு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூலமாக வந்த பொறுப்பு இது. அதனால் அந்த அச்சம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ அந்த மாதிரி கேள்வி உனக்கு இருக்கே தவிர அதுக்கு அவங்க செஞ்ச பாவத்தை தூக்கி அல்லாஹ் போட மாட்டான். இந்த இந்த பாவத்தை நீ வாங்கிக்கன்னு சொல்ல மாட்டான். இந்த மாதிரி நன்மையோ தீமையோ அவரவரை சார்ந்தது. அதனாலே தான் மறுமை நாளையிலே யௌமை ஃபிர் மர்உ மின் அஹீஹி, பா கேள்வி உனக்கு நாளில் ஓடுவான், விரண்டு ஓடுவான். ஒருவன் தன் சகோதரனை பார்த்து ஓடுவான் ஓடுவாரான். ஒம்பிஹி வ அபிஹி, அம்மா அத்தா பார்த்து ஓடுவானாம். வசாஹிபத்தி வ பனி, நண்பரை பார்த்து, மனைவி பார்த்து, மகனை பார்த்து ஓடுவான். லிக்குல் இம்ரிஇம் மின்ஹும் யௌமைதின் ஷஅனு யுக்னி. ஒவ்வொரு நாள் ஒவ்வொருத்தரும் அன்னைக்கு அந்த நாளில் கேள்வி உனக்கிற அந்த நாள் இருக்குல்ல, கூலி கொடுக்கப்படுகிற அந்த கேள்வி உனக்கு நாள், அவங்கவுங்க ஷஅன், எனக்கு என்ன ஆகும், எனக்கு என்ன ஆகும், எனக்கு என்ன ஆகும், அந்த சமயத்தில் மட்டும்தான்.
என்ன பயம்னா நன்மைக்குமே பிடுங்கிற போகிறான் இந்த பயம் வந்து அப்படின்ற பயம். நம்ம செஞ்சதை கொஞ்சோண்டு செஞ்சு வந்திருக்கோம், எங்கள் அத்தா வந்து பிடிங்கிற போகிறாரு, என் மகன் வந்து பிடிங்கிற போகிறான், எங்கள் அம்மா வந்து பிடிங்கிற போகிறாரு, அல்லாட போய் நம்ம நமக்கே கம்மியாக இருக்கேங்கிற அந்த பயத்தினால ஓடுவாங்க. அப்புறம் கேள்வி உனக்கு பிறகு எல்லாம் அத்தா காணா, அம்மா காணா, எல்லாம் அப்போ தேடுவானா, என் அண்ணனை காணா. அதுக்கப்புறம் சொர்க்கத்துக்கு போன பிறகு அதை தேடுவோம். அந்த சமயத்தில் மட்டும் எப்படி இன்னைக்கு உலகத்தில் கூட பார்க்குறோம்ல, சொத்து பிரச்சனை, அத்தா சொத்தை விட்டுட்டு போயிருக்கிறாருன்னு சொன்னால் இப்போ என்ன செய்கிறாங்க? என் தம்பி தானா, எங்கள் அண்ணன் தானே, பரவாயில்ல நீ கொடுக்காத கொடுங்கப்பாடு யாராவது சொல்கிறாங்களா? எனக்கு வேணும். ஆ அண்ணன் தம்பியெல்லாம் அங்கிட்டு வச்சுக்கோ, முதல்ல பிரித்து கொடு, நியாயம் பிரித்து கொடுத்தா அப்புறம் எங்கள் அண்ணன் என் தம்பி, அப்புறம் ஹே தம்பிடா என்ன அண்ணன்டா, அப்போ இல்லை எல்லாமே இன்னைக்கு நடக்குதுங்க, எல்லா பெலாயும் நடக்குது. அப்போ அந்த சமயத்தில் என்ன தெரியலை, அந்த பிரித்து கொடுக்கும்போது அண்ணன் தம்பி தெரியலை, ஏ சொத்து பணம் தான் முன்னால் வந்து நிற்க, அல்லா பாதுகாக்கணும், பணம் தான். ஏ அந்த கூட ஒன்றா பத்து வருஷம் ஏ முப்பது வருஷம் அத்தா ஒன்றா வளர்த்தாரா, ஒரு வயிற்றுல பிறந்தோம்டா, ஏ ஒன்றா பிறந்தான், அட ஒன்றாவே இருக்கணும் நன்மைடா. அதெல்லாம் இதுக்கு பிறகு அப்புறம் பேசிக்கலாம். முதல்ல பங்கு போடுச்சு இருக்கா இல்லையாங்க? உலகத்துடைய ஆதாயத்துக்கே இப்படின்னா மறுமை நாளையில அந்த நன்மை இருந்தால் தான் சொர்க்கத்துக்குள்ளே போக முடியும். அங்கே விடுவாங்களா? அல்லாவே சொல்கிறான். அங்கே ஆக கணக்கு கேட்கும்போது கேள்வி கணக்கும்போது எல்லாம் விரண்டு ஓடுவாங்க. அப்போ யாருடைய நன்மையும் யாரும் செய்ய முடியாது, யாருடைய தீ பாவத்தை யாரும் சுமக்க முடியாது, அல்லாஹ் சொல்லிட்டான். அப்போ என்ன செய்யலாம்? அப்போ ஒருத்தர் மௌத்தாயிட்டாரு, நோன்பு எல்லாம் கலாவான் நிலைமையில, தொழு கலாவான் நிலைமையில, அதே மாதிரி வசியம் செஞ்சிட்டாரு. ஒன்று வசியம் செய்யாமல் அத்தா மௌத்தான பிறகு மகன் பார்க்குறான், சரி அத்தா பாவம் ரெண்டு வருஷமாக பாவம் தொழுகாமல் இருந்துட்டார், நோவு வைக்காமல் இருந்துட்டார், அப்போ அதுக்கு என்ன செய்யலாம்? மகனாக ஆசைப்படுறாரு, அத்தாவுக்கு பாவம் பாவம் மன்னிக்கட்டும், நல்ல மனுஷன், எனக்கு சொத்து பத்து கொடுத்து போயிருக்கிறாரு, இந்தா ஒரு நோம்புக்கு பகரமாக ஒரு மிஸ்கீனுக்கு உணவு கொடுக்கலாம். ஒரு நோம்பு முப்பது நோம்பு விட்டாருன்னா முப்பது மிஸ்கீன்கள் தினமும் கொடுக்கணும், ரெண்டு வேளையும் கொடுக்கலாம். அதே மாதிரி சில அறிவிப்பில் ஃபித்ரா பணம் கொடுக்குறோம்ல, அதை கொஞ்சம் அதிகமாகவும் கொடுக்கலான்னு இருக்குது. ஃபித்ரா பணம் அந்த அது மாதிரி கோதுமையும் கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கு. ஆக ஒரு நோம்புக்கு பகரமாக பெரும்பாலும் உணவு கொடுத்துடுறது அத்தா பேரால. முப்பது நோம்புனா ஒரு மிஸ்கீனுக்கு முப்பது நாளும் ரெண்டு வேளை கொடுத்தாலும் நல்ல வயிறார உணவு கொடுத்துட்டா அவருக்கு அந்த நன்மை போயிடும். இப்போ வசியத் செஞ்சுட்டு போகிறார், மௌத்தானார். மௌத்தாம் போது தொழுகு விட்டம்பா, இப்போ ரெண்டு மூணு வருஷம் போயிடுச்சுரா, அல்லாஹ் என்னை மன்னிக்கண்டா, ஏதாவது செஞ்சிருங்கப்பா அப்படிங்கிறார். இப்போ என்ன செய்யலாம்? இப்போ அதே மாதிரியே அதே மாதிரியே சொத்தை க கணக்கு போடுறோம். கணக்கு போட்டு அதில் அத்தாவுடைய சொத்துல மூன்றில் ஒரு பங்கு எடுத்து கொடுக்கணும். வசியத் செஞ்சுட்டு போயிட்டாருன்னா மூணு பங்காக பிரித்து பொதுவாக சொத்து பல வாரியாக பிரியும், அத்தாவுக்கு மகனுக்கு அப்படின்னு. இப்போ ஒன்று அத்தா சொத்துல இருந்தால் மூன்றில் ஒன்று பங்கை கொடுத்துடலாம், மூன்றில் ஒரு பங்காக்கி கொடுத்துடலாம். சில இமாம்கள் என்ன சொல்கிறாங்க, இதை கணக்கு போடும்போது அவருக்கு கொடுக்க வேண்டிய அந்த ஃபித்ரா ஃபிதியா பரிகாரங்கிறது கூட வருது சொத்தை விட. மூன்று பங்குக்கு உள்ள மூன்றில் ஒரு பங்கு அளவு இருந்தால் அப்போ நிறைவேற்றலாம், அதுக்கு மேலே போனால் அவங்க விருப்பம் அப்படின்னு. நான் ஷாஃபி இமாம் போடுறவங்க இல்லை, கூட போயிட்டாலும் மூன்று பங்கை தாண்டி போயிட்டாலும் கட்டாயமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவருக்கு பகரமாக அவருக்கு நன்மையாக போகும் அப்படிங்கிறாங்க. ஆக அவர் வசியத்தை செய்தாலும் செய்யாவிட்டாலும், செஞ்சால் கொடுக்கணும், மூன்றை பங்காக்கி ஒன்றாக்கி, செய்யலைன்னா மனமுவந்து எப்படி மற்ற நன்மைகளை நம்ம செய்கிறோம்ல, பிறருடைய பிற நன்மைகள்லாம் நம்ம அவங்க பேரால் துவா ஓதுறோம், யாசின் ஓதி ஏற்றி வைக்கிறோம், உணவு சும்மா சாதாரணமாக கொடுக்குறோம். அதே மாதிரியே அவங்க இபாதத்தை விட்டுருக்காங்களான்னு கொஞ்சம் கவனித்து பார்க்கணும். இது வந்து ரொம்ப முக்கியம். இதில் நோம்புக்கெல்லாம் ஃபர்லான நோன்பு எப்போ கடமையாயிருச்சோ கடைசி வரைக்கும் அவருக்கு நோன்பு கடமை. ஒரு சிறுவன் பகல் நேரத்தில் வயசு வந்துட்டான்னு வைங்க, பகல் நேரத்தில் சூரியன் உச்சிக்கு வந்த பிறகு, உச்சி வர்றதுக்கு முன்னால் வந்தால் பிரச்சனை, வந்த பிறகுனா அவன் நோன்பு கடமை. இப்போ அதாவது பகல் பாதி இருக்கும்போது ஒரு சிறுவன் சின்ன பையன் வயசுக்கு வந்துட்டான், ஒரு சிறுவன் வயசுக்கு வந்துட்டா அப்போ நோன்பு கடமை ஆயிடுச்சு. அப்படியே நோன்பு நீயத்தை அவங்க வச்சு கண்டினியூ பண்ணணும். அப்போ ஆரம்பிக்கிற நோன்பு கடைசியாக சொல்லப்பட்ட அந்த சலுகை அல்லாதவர்கள் கண்டிப்பாக சலுகை அல்லாஹ் எதை கொடுத்தார் அவங்கள தவிர எல்லாரும் நோன்பு நோக்க வேண்டும், தொழுகையும் கடமை நிறைவேற்றணும். யார் அதை செய்யாமல் அவுத்தாயிட்டாக்க வாரிசுதாரர்கள், இப்போ வழிதாரர்கள் யாருங்க? அத்தா மௌத்தாயிட்டா மகன், மகன் மௌத்தாட்டா அத்தா. இப்போ இவங்க ரெண்டு பேரும் இல்லாட்டி அண்ணன் தம்பி, அடுத்த அண்ணன் தம்பி தான் வருவாங்க. வாரிசு அப்படின்ற அடிப்படையில் அண்ணன் தம்பிங்கிறது அவ்வளோ பெரிய சரியத்தில் படித்தா அவ்வளோ ஒரு உறவுங்கிறது உன்னதமான உறவு. அடுத்து சகோதரர் தான் போகும். அவங்க இல்லாட்டி ச சின்னத்தா பெரியத்தா அப்படி போகும். இந்த உரிமைதாரர்கள் வழிதாரர்கள் என்று போகும். ஆக இவங்க இறக்கப்பட்டு நன்மை நாடி அவங்களுக்காக பகரம் செஞ்சுட்டா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டாயம் இல்லை, இது உங்க பட் கட்டாயம் இல்லை, செய்யணுங்கிற கட்டாயம் இல்லை. ஆனால் எப்படி மற்ற நன்மை இழைத்து வைக்கிறது கட்டாயம் இல்லையோ, கட்டாயம் இல்லாத நம்ம விரும்பி செய்கிறோமோ அதே மாதிரி இந்த நோம்பை கவனித்து இதை நம்ம நிறையா செய்யறதில்லை. நம்ம நிறைய பேர் துவா ஓதுறோம், மூத்தானவங்களுக்கா யாசிலாம் ஓதுறோம். குறைஞ்சபட்சம் இதையும் கவனிக்கணும். நம்ம என்ன நோன்பு விட்டுருப்பாங்க நமக்கு ஓரளவு தெரியும், ஓரளவு தெரியும். ஒரு கணிப்பு, ஒரு மூணு வருஷம் விட்டுருக்கலாம், ஒரு நாலு வருஷம் விட்டுருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு வகையில் கணிச்சு சரி இந்த நோம்புக்கு பகரமாக இந்த ரமலான் முடிஞ்ச பிறகு ரமலான் முடிஞ்ச பிறகு தான் செய்யணும். அல்லது இப்போ கூட என்ன செய்யலாம், முன்னாடி மௌத்தா இருந்தாங்கன்னா அதை கண கவனித்து பார்த்து ஒரு மூணு நோம்பு விட்டுருக்கலாம், எங்கள் அத்தாவுக்கா நான் கொடுக்குறேன், மிஸ்கினுக்கு உணவு தர்றேன்ட்டு யாராவது முடிஞ்ச வரை முடிஞ்ச வரை முப்பது நோன்பு முப்பது விட்டுருந்தாருன்னா ஒரு பதினஞ்சு இந்த வருஷம், அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ வசதி இருக்குதோ அப்போ ஒரு பதினஞ்சு, இப்படி நம்ம செஞ்சோம்னா பெற்றோருக்குரிய கடமை நிறைவேற்றியதாக ஆகும். அதே மாதிரி பெற்றோருடைய துவாவும் நமக்காக கிடைக்கும், அல்லாஹ் உங்களுக்கு அதை கொண்டு போய் சேர்ப்பான். இதெல்லாம் நன்மையாக மாறி அல்லாஹ் அவங்கள மன்னிப்பாங்கிற அந்த ஆதரவு வச்சு இந்த நன்மைகள்லாம் செய்ய வேண்டும் என்று ஹதீஸின் அடிப்படையில் சொல்லப்படுகிறது. எல்லாம் வல்ல இறைவன் இந்த ஒரு நன்மையும் செய்வதற்கு நமக்கு ஆர்வத்தை நசீவாக்குவானாக. ஆமீன்.